நம்ம உடல்ல இருக்கிற எல்லா கிளாண்டுமே ரொம்ப முக்கியம்தான். ஆனா இந்த பர்டிகுலர் கிளாண்ட் ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகலைன்னா நம்ம உடலுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு Dr.ரம்யா சொல்றாங்க. அது என்ன கிளாண்ட், என்ன சொல்றாங்கன்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் உங்கள் கூட தைராய்டு டிசீஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே இருக்க நிறைய பேருக்கு தைராய்டு டிசீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுவும் தைராய்டு யாருக்கு காமனாக வரலாம், ஆண்களுக்கா பெண்களுக்கானா? Thyroid disease incidence is more in women, பெண்களுக்கு அது அதிகமாக வந்துட்டுருக்கு. தைராய்டுங்கிறது ஒரு சுரப்பி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு கிளாண்டு. இந்த கிளாண்ட்லேருந்து தைராய்டு ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல நடக்க நடக்கக்கூடிய நிறைய முக்கியமான வேலைகளுக்கு எசென்ஷியலாக இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த ஹா இந்த ஹார்மோன் வந்து கம்மியாக சுரந்துச்சு அப்படின்னா ஒரு பர்சன் வந்து சாப்பிடாமே எடை போட்டுகிட்டே இருக்கிறதுக்கும், ரொம்ப டல்லாக டயர்டாக ஃபீல் பண்ணுறதுக்கும், ஸ்கின் எல்லாம் ட்ரையாக இருக்கிறதுக்கும், மோஷன் போகாமல் கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுக்கும், ஹேர் ஃபால் நிறையா இருக்கிறதுக்கும், வாய்ஸ் ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ் வர்றதுக்கும், அண்ட் திங்கிங் ப்ராசஸ் எல்லாம் டல் ஆகிட்டு, இதே குழந்தைகளுக்கு வந்தால் மென்டல் ரிட்டார்டேஷன், அதாவது ஐக்யூ லெவல் ரொம்ப குறைவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதே இந்த தைராய்டு சுரப்பி ரொம்ப குறைவாக ரொம்ப நாளாக சுரக்காமல் இருந்துட்டுருக்கு அப்படின்னா ஒரு பர்சன் வந்து உடம்பு ஃபுல்லாக தண்ணீர் தேங்கி அனசா இருக்கா, அதாவது பாடி ஃபுல்லாக வீங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருந்துகிட்ருக்கு. இதே இந்த தைராய்டு சுரப்பி அதிகமாக சுரக்குது, அது அதர் எண்ட் ஆஃப் the ஸ்பெக்ட்ரமில் இருக்குது அப்படின்னா ஒரு பர்சன் வந்து ரொம்ப ஒல்லியாக காணப்படுவாங்க. அவங்களோட பேசல் மெட்டபாலிக் ரேட் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும், பசி நிறையா எடுக்கும், ஆனால் வெயிட்டே ஏறாது. அந்த பர்சன் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. சாப்பிட்ட உடனே மோஷன் போயிட்டுருக்கும், மோஷன் வந்து நிறைய தடவை பாஸ் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப வார்மாக ஃபீல் பண்ணுவாங்க, படபடப்பு இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துகிட்ருக்கும். இதில் வந்து எது காமன்? hypothyroidism குறைவாக சுரக்கிறது காமனாக, hyperthyroidism அதிகமாக சுரக்கிறது காமனான்னு பார்த்தோம்னா hypothyroidism, தைராய்டு ஹார்மோன் வந்து குறைவாக சுரக்கிறது தான் ரொம்ப காமனாக பார்த்துட்ருக்கோம். hypothyroidism ரொம்ப குறைவாக சுரக்கிறது வந்து எப்போ வேணாலும் ஹைப்பர் தைராய்டிசமாக ஒரே பர்சனுக்கு சேஞ்ச் ஆகலாம். ஸோ ஒன்ஸ் தைராய்டு டிசீஸ் இருக்குது அப்படின்னு டிடெக்ட் ஆகிட்டா every three to six months once அந்த தைராய்டை செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா எப்போ வேணாலும் அது நார்மலைஸும் ஆகலாம், எப்போ வேணாலும் அது ஹைப்பராகவும் ஹைப்போவாகவும் கண்டினியூ ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. தைராய்டு வந்து இயற்கையாகவே வந்து நமக்கு உள்ளே சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான். மேன் என்னென்ன பண்ணலாம், மனுஷனால் தைராய்டை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா நம்ம வந்து அயோடைஸ்டு சால்ட் எடுக்கிறோமா, அயோடைஸ்டு டூத் பேஸ்ட், அயோடின் content நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கரெக்டாக இருந்தால் தைராய்டு சுரப்பி வந்து கரெக்டாக சுரந்துட்டுருக்கும். இது ஒன்று தான் வந்து ஹியூமனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தைராய்டு கிளாண்டில். அதர்வைஸ் அது நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். ஆட்டோ இம்யூன், நம்ம செல்ஸில் இருக்கிறதுக்கு அகேன்ஸ்டாகவே செல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராப்ளமாக தான் காணப்பட்டுருக்கு. தைராய்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா மாத்திரைகள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம்.
யூஸ்வலாக ஹைப்போதைராய்டிசம்க்கு தான் மாத்திரைகள் கொடுத்துட்ருக்கோம். எவ்ரி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் மாத்திரை எடுத்துக்கணும். மாத்திரை எடுத்துக்கிட்டு half an hour to forty minutes கழிச்சு தான் டீ காஃபி எடுத்துக்கலாம். அது எம்டி ஸ்டமக்கில் தான் அந்த மாத்திரை வந்து அப்சார்ப் ஆகும். அந்த மாத்திரையை போட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாமல் நீங்கள் மெடிசனை ஸ்டாப் பண்ணக்கூடாது. டெஸ்ட் எடுக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் தைராய்டு டேப்லெட் எடுக்காமல் போயிட்டு பிளட் டெஸ்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதே ஹைப்பர் தைராய்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அந்த medicines two times a day, three times a day இந்த மாதிரி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் அந்த மெடிசன்ஸ் எல்லாம் யூஸ்வலி ஆஃப்டர் ஃபுட்டு தான். அண்ட் அந்த மெடிசன்ஸையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. அண்ட் மெ டாக்டரோட அட்வைஸின் பேரில் தான் அந்த மெடிசன்ஸை நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கணும். இப்போ தைராய்டு இஷ்யூஸ் வந்து ஒரு அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கும் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடி வந்து தைராய்டை செக்கே பண்ணல, அவங்களோட தைராய்டு சுரப்பி வந்து ரொம்ப குறைவாக சுரந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த அந்த குழந்தை வயிற்றுல டெவலப் ஆகும்போதே குழந்தையோட நியூரலாஜிக்கல் பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்ட் உமனுக்கு தைராய்டு ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்பவே எசென்ஷியலாக பார்க்கப்பட்டுட்ருக்கோம். ப்ரெக்னன்சியில் நிறைய பேருக்கு தைராய்டு டிடெக்ட் ஆகுது. அண்ட் இந்த தைராய்டு வந்து ஆஸ் யூஷுவல் சில பேருக்கு ப்ரெக்னன்சிக்கு அப்புறமும் கண்டினியூ ஆகலாம், சில பேருக்கு அதோட ஸ்டாப் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அண்ட் தைராய்டு டிசீஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சரி செய்யக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அதை வந்து யாரும் ஒரு பயத்தோடு பார்க்க வேண்டாம். ஸோ உங்கள் டாக்டரை அணுகிட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.